தேவன் எங்களோடு கூட இருக்க ஏசாயா புத்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே தேவன் சொல்லுகிற காரியம் இதுவாக இருக்கிறது. கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி, அதாவது எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் எங்களை காப்பாற்றி எங்களுக்கு அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சி ஒருவனும் எங்களை சேதப்படுத்தாதபடிக்கு அவர் இரவும் பகலும் எங்களை காத்துக்கொள்ளுகிற தேவனாயிருக்கிறார். ஆம், தேவன் உயிர்த்தெழுந்தார். இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே நாங்கள் இதை விசுவாசிப்போம். தேவனோடு நாங்கள் நடப்போம். தேவ கிருபைக்குள்ளே நாங்கள் காக்கப்படுவோம். தேவனான கர்த்தர் அங்கே முழுவதுமாய் எங்களை ஆளுகை செய்கிறவராயிருக்கிறார். இன்றைக்கு முப்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பாக அஹ், அங்கே தேவன் அங்கே முப்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்பாகவே தேவன் அங்கே தரிசனமாகும் பொழுது இந்த சிலுவையை க- க- காண்பித்துத்தான் அந்த சிலுவையினுடைய காரியங்களை அஹ், பார்க்கும் பொழுது அங்கே தேவனுடைய காரியங்களை அறிந்து கொள்ள முடிந்தது. தேவன் இந்த சிலுவை மூலமாக அநேக காரியங்களை எங்களுக்கு கற்பிக்கிறார். அவர் எங்களுக்காக இந்த சிலுவையிலே அவர் தொங்க வேண்டிய காரணம் காரணம் இல்லை. தேவன் சிலுவையிலே அவர் தான் தொங்க வேண்டிய காரணம் இல்லை. நாங்கள் தான் அந்த அந்த பொறுப்பானவர்கள். நாங்கள் ஒவ்வொருவரும் தான் இந்த சிலுவையிலே நாங்கள் தொங்கி இருக்க வேண்டும். ஆனால் எங்கள் தேவன் அவர் எங்களுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை எல்லாம் சுமந்து எங்களை அங்கே காப்பாற்றும்படிக்கு அவர் தான் நினைத்த காரியத்தை விட்டு அவர் மனுஷர்கள் மீது வைத்த அன்பின் பிரகாரமாக வந்து எங்களுக்காய் சிலுவையிலே மரித்தார். மரித்தவர் மரித்தவராய் அல்ல, மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்து இன்றும் உயிரோடு ஜீவனோடு இருக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவேதான் நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்னார். ஜீவனுமாயிருக்கிற தேவனை நாங்கள் அங்கே ஜீவனுள்ள தேவனை நாங்கள் தெய்வமாய் கொண்டிருக்கிற மனுஷர்கள் நாங்கள் பாக்கியவான்களாயிருக்கிறோம், நாங்கள் பாக்கியவதிகளாயிருக்கிறோம். தேவன் எங்களோடு கூட இருக்கிறார். இந்த நாளிலே உண்மையாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இது ஒரு புதிய ஆண்டு. புதிய காரியங்களை தேவன் அங்கே செய்து வருகிறார். அநேக பாடுகள் இருந்தாலும், அநேக துக்கங்கள் இருந்தாலும், அநேக காரியங்கள் சத்துருவாலே போடப்பட்டாலும் எங்களுக்கு ஜெயம் உண்டாகும்படி தேவன் அங்கே கிருபை செய்கிறவராயிருக்கிறார். நாங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அந்த இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே நாங்கள் பலம் கொண்டு அங்கே நடக்கிறோம். ஆகவே தேவன் எங்களை பலப்படுத்துகிறவராயிருக்கிறார், ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். எங்களோடு கூட இருந்து எங்களை சகல வழிகளிலும் காத்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறார். ஆம், அங்கே சொல்லப்படுகிறது அவர் எப்படியாக எங்களுடைய கா- பாடுகளை அங்கே ஏற்றுக்கொண்டு எங்களுடைய துக்கங்களை எல்லாம் சுமந்தார் என்று நாங்கள் ஏசாயா ஐம்பத்தி மூன்றிலே வாசிக்கிறோம். ஆம், மெய்யாகவே அவர் எங்களுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டார் என்று எண்ணினோம். எங்களுடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு எங்களுடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம். இந்த நாட்களிலே நாங்கள் குணமாகிறோம். எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள், எத்தனையோ நோய்கள், எத்தனையோ வருத்தங்கள். இந்த வருத்தங்களுக்கெல்லாம் அங்கே தேவன் தன்னுடைய தழும்பை கொடுத்திருக்கிறார். அந்த தழும்புகளாலே நாங்கள் குணமாகிறோம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் அன்று சுற்றி திரிந்து சகல இடங்களிலும் பிசாசுகளை துரத்தி அங்கே நோய்களை குணமாக்கினார். அங்கே ஜனங்களுக்கு ஆரோக்கியமான உபதேசங்களை செய்தார். இந்த நாட்களில் அதே தேவன் தன்னுடைய ஆவியினாலே அந்த காரியங்களை செய்கிறார். தேவன் அங்கே ஒருவரை பலப்படுத்துகிறவராயிருக்கிறார். அவர் கொடுத்திருக்கிற வார்த்தைகள் அது கொஞ்சமல்ல, ஒரு ஒரு அதாவது எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அங்கே பெருமதியானவைகள். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும் என்று எங்கள் மேல் மனதுருகி சொன்ன தேவன், ஆம், இது இயேசு கிறிஸ்து எங்களுக்காக இந்த வார்த்தைகளை அவர் இந்த வேதத்திலே இருந்து எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் ஏசாயாவிலே பத்தாம் வசனத்தை வாசித்திருக்கிறேன். அங்கே தேவன் எங்கள் மீது மனதுருகிற தேவனாயிருக்கிறார். எங்கள் மீது மனதுருகிற தேவனாயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அதே அதிகாரத்திலே அங்கே கடைசி வசனம் சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமலே போம், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாயிருக்கிறது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆம், அவர் சொன்னது சொன்னதுதான். அவர் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எங்களுக்குரியவைகள். எங்களை தேவன் பலப்படுத்துகிறவர் மாத்திரமல்ல, அவர் இந்த நாளிலே உலகம் முழுவதிலும் தேவன் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி கொண்டாடும்படியாய் தேவன் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். உலகத்தில் எந்த நாட்டில் எடுத்தாலும் இன்று இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். அந்த நாளை இந்த நாட்டிலே நாள் நாட்களிலே கொண்டாடுகிறார்கள். இந்த நாட்களிலே அதை நினைவு கூறுகிறார்கள், திருவிருந்து எடுத்துக் கொள்ளுகிறார்கள், அங்கே ஆர்ப்பரிக்கிறார்கள். இன்றைக்கு நாங்கள் சந்தோஷமாயிருக்க வேண்டிய நாளாயிருக்கிறது. இது துக்கத்தின் நாள் அல்ல, இது சந்தோஷத்தின் நாள். இந்த நாளில் நாங்கள் எங்களுக்குரிய ஆராதனை, எங்களுக்குரிய ஒவ்வொரு காரியத்திலும் நாங்கள் சந்தோஷமாய் அங்கே ஆர்ப்பரிக்க வேண்டியவர்களாயிருக்கிறோம். தேவன் எங்களை ஆர்ப்பரிப்புக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார். அவர் எங்களை விடுதலையாக்கி இருக்கிறார். அவர் எங்களோடு கூட இருக்கிறார். எங்களை முழுவதுமாய் அவர் ஆளுகை செய்கிறவர் மாத்திரமல்ல, எங்களை அவர்